ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா நடக்குதா இங்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான விஷயம். ஒரு நாய்க்குட்டி போகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை நல்லா உத்து பார்த்தா தான் தெரியுது. ஒரு பொந்தாங்கோழி மாதிரியில் சேஃபில் ஒரு சேவல் வந்து குடு குடு குடுன்னு நடந்து போய்கிட்டு இருக்கு. அவங்க ஓனர் போல் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்துட்டு நான் கேட்டேன், என்ன இது கோழி பார்த்தா அவங்க நின்னா நிற்கிது, அதுக்கப்புறம் அவங்க நடந்தாலும் நடந்துக்கிட்டு, அவங்க கொஞ்சம் வேகமாக நடந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டால் ஷியோர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மட்டும் இல்லை, பார்த்தா பின்னாடியிலேருந்து சைட்லேருந்து எல்லாருமே வீடியோ தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு லைவாக பார்க்கையில. அது எவ்வளோ அழகாக ஓடி வருது பாருங்கள், டாக் மாதிரியே. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வித்தியாச வித்தியாசமாக இது மாதிரி ஏதாச்சும் வீடியோ கிடச்சிச்சின்னா அப்படியே எடுத்து போட்டு விடுவோம். இந்த வீடியோ வந்து ஓனரோட பர்மிஷனோடு போட்ட வீடியோ. அந்த முன்னாடி பிளாக் கலர் டீ ஷர்ட் போட்டு ஷார்ட்ஸ் போட்டு போயிடுறாங்களே, அவங்க வந்து கொடுத்தது எனக்கு பர்மிஷன். எப்படி போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அது குட்டியூண்டு அழகாக குட்டி கலெக்ஷன்.